تعالى وبركاته. نحمد الله ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والقرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا محمد وعلى آله محمد وبارك وسلم. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட நிறைய விஷயம் நிறைய விஷயத்தை கத்துக்கலாம். அது ஒரு விஷயம் தான் அல்லாஹ் தாலா குர்ஆன் கூறுகிறான். காலல்லாஹு தாலா லக்கத் கான ஃபீ ரசூலுல்லாஹி உஸ்வத்துல் ஹஸனா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து நம்மளுக்கு முன்மாதிரியா இருந்திருக்காங்க. அதுவும் இல்லாம நல்ல குணங்களும் இருந்திருக்காங்க. அது ஒரு குணம் தான் பொறுமை. அதை பத்தி இப்ப பார்க்கலாம். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜர் தொழுகைக்கு ஒரு பாதையில் சென்றார்கள். அப்போது வந்து ஒரு வயசான பாட்டி, அப்ப அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க மேல அந்த குப்பையை கொட்டுவாங்க. இப்ப ரசூலா வந்து அவங்கள அந்த பாட்டியை பார்த்து எதுவுமே சொல்லாம பள்ளிவாசலுக்கு போய் அந்த குப்பையெல்லாம் தட்டி விட்டு ஒழு செஞ்சுட்டு தொழுவாங்க. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டாம் நாளும் ஃபஜர் தொழு இரண்டாம் நாளும் அதே பாதையில் வந்து ஃபஜர் தொழுவ போவாங்க இரண்டாம் நாளும். அப்ப அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அ- அந்த பாட் அந்த பாட்டி வந்து திருப்பி அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல குப்பையை கொட்டுவாங்க இரண்டாம் நாளும். அப்போதும் அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எதுவும் சொல்ல மாட்டாங்க. அவங்க பாட்டியை பார்த்துட்டு அமைதியா போயிடுவாங்க. போய் ஒழுங்கா செஞ்சுட்டு சொல்லிடுவாங்க. திருப்பி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணாவது நாளும் அந்த அதே பாதையில் போவாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போது அந்த பாட்டி இருக்க மாட்டாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை முடிச்சுட்டு அப்போ சஹாபாக்கிட்ட கேட்குறாங்க, ஆஹ் அவங்க ஒரு வயசான பாட்டி இருப்பாங்களே, அந்த பாட்டி எங்க கேட்குறாங்க. அப்போ சஹாபாக்கள் சொல்றாங்க, யார சொல்ல அவங்கள இவ்வளோ கஷ்டப்படுத்துறாங்க, ஆனா திருப்பி அவங்க நீங்க கேட்குறீங்களா அப்படின்னு ஆஹ் சஹாபாக்கள் சொல்லுவாங்க. அப்போ ரசூலா சொல்லுவாங்க, அவங்க- அவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்பாங்க. அப்போ சஹாபாக்கள் சொல்லுவாங்க, அவங்களுக்கு உடம்பு முடியல அப்படின்னுவாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்க தேவையான பொருட்களை வாங்கி அந்த வயசான பாட்டி பாட்டிக்கு வந்து உதவி செய்வாங்க. அப்ப இந்த பாட்டி சொல்றாங்க, அஹ் எனக்கு எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க, ஆனா எனக்கு ஏதாவது ஒரு முடியலைன்னா எதுவும் பார்க்க மாட்டாங்க. ஆனா உங்களுக்கு வந்து நான் இவ்வளவு கஷ்டத்தை கொடுத்தும் ஆஹ் நீ வந்து எங்களை வந்து ஆஹ் என்னை வந்து இவ்வளவு பார்த்து இவ்வளவு கஷ்டத்தை கொடுத்து என்னை வந்து இவ்வளவு பார்த்துக்கிட்டீங்களே அப்படின்னு சொன்னோடனே அப்ப அழுதுகிட்டே சொல்லுவாங்க. அப்ப அழுதுகிட்டே சொல்லும்போது இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வாங்க.
இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வாங்க. அப்போ இந்த இந்த சம்பவத்திலிருந்து இரண்டு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து பொறுமை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பொறுமையாக இருந்தனால தான் அந்த அந்த பாட்டி வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. இரண்டாவது வந்து இரக்க குணம். ஆஹ் அந்த பாட்டு ஆஹ் இவ்வளோ அந்த இவ்வளோ அந்த பாட்டி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளோ கஷ்டம் கொடுத்தாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஏற்று இவ்வளோ கஷ்டம் கொடுக்க வேணாம்னு நினைச்சாங்க. ஆஹ் இவ்வளோ கஷ்டம் கொடுக்க வேணாம்னு நினைச்சாங்க. எல்லாரும் அல்லாஹ் தாலா இந்த பொறுமையும் இரக்கத்தையும் நம்ம அனைவருக்கும் தந்துவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.